உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். நம்ம இப்போ இதெல்லாம் நல்லா மசிஞ்சிக்கலாம். கேரட்டு, இஞ்சி பூண்டு தட்டினது, பச்சை மிளகா, கொடமிளகா, புதினா, கொத்தமல்லி, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை மிளகாத்தூள், கரம் மசாலா, தேவைக்கேற்ற சால்ட்டு, வெங்காயம், ப்ரெட்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதெல்லாம் மொத்தமாக இந்த மாதிரி உண்டை பிடிச்சிக்கோங்க. உண்டை பிடிச்சிட்டு இப்படி பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. முட்டை பீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை வந்து இதில் முக்கிக்கலாங்க. முக்கிட்டு இதில் போட்டுக்கோங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.